அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்பை பொறுத்தவரை அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் இழிவாக பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வீஸ் போகும். அண்ணன் சீமான் அவர்களை அற நிர்வாணம் படமாக போட்டிங்கன்னா நல்லா வந்து வீஸ் போகும். அண்ணன் சீமான் அவர்கள் முகத்தை வந்து கோரமாக கொடூரமாக காமிச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து வீஸ் போகும். அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தொடர்ந்து அண்ணன் சீமான் மேலே பொய்யான அவதூறை வந்து பரப்பிட்டே இருக்கானுங்க. சீமானை வந்து எப்படி எப்படிலாம் கெட்ட வார்த்தை பேச முடியுமோ அப்படிலாம் பேசுகிறானுங்க, ஆபாசமாக திட்டுறானுங்க, அவனை இவனைங்கிறாங்க. சீமானோட மனைவி கொடுத்து முத்தார் அப்படிங்கிறவன் பேசுகிறான். அந்த யூடியூப் புட்டஸ் எல்லாருமே என்னென்னா அண்ணன் சீமானை குறித்து என்ன வேணால் பேசலாம், கட்டற்ற முறையில் அண்ணன் சீமானோட தனிப்பட்ட வாழ்க்கை என்ன வேணால் பேசலாம். அப்படி அவன் பேசுனா அவனுக்கு மேலே எந்த வழக்கமும் இல்லை. இப்போ நம்ம பேசிட்டோம் அப்படின்னா நம்ம மேலே வந்து வழக்கு போட்டு நம்ம சிறைக்கு போயிடும். சரி, இதை எதுக்கு நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த யூடியூப் புட்டஸ் அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட ஒரு நம்பர் அப்படி எப்படி திட்டுறதில்ல, அவன் வந்து களை தின்ன போகும் சீமான் 6 வருட சிறை உறுதி, நீதிமன்றத்தில் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி அவன் பொய்யா ஒரு விஷயத்தை வந்து போடுறான். இப்போ வழக்கு நடக்க போகிறதே 12ஆம் தேதி தான், செப்டம்பர் 12 தான் வாய்தா வந்து வரப்போகுது. இந்த வாய்தா இதில் நம்மளுக்கு ஆதரவாக தீர்ப்பு வரப்போகுது. விஜயலட்சுமி தான் சிறைக்கு போக போகிறாங்கிறதா உறுதி. சம்பவம் நடந்தது வேறு ஒன்றா இருக்கும், நடக்க போகிறது வேறு ஒன்று, நடக்கவே இல்லை. 12ஆம் தேதி தான் வரவே இல்லையே. ஆனால் அதுக்குள்ளே நீதிமன்றத்தில் நடந்தது என்ன, 6 வருஷம் சிறை உறுதி அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு பொய் செய்தி வெளியிடுறாங்க. இப்போ இதுக்கு நம்ம பதில் கொடுத்தே ஆனோம். ஏன் அப்படின்னா நம்ம ஆளுகளுக்கே புரிதல் இல்லை. என்னடா சீமான் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு, அவர் என்ன சிறைக்கு போகிறாரா என்ன அப்படிங்கிற புரிதல் இல்லை. அப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து ஜென்யூனாக வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். நம்ம தொடர்ந்து வந்து இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து இதை பேசணும். ஏன்னா பிப்ரவரி மாதம் தான் வந்து இளந்திரையன் ஜட்ஜு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்குற அந்த தீர்ப்பு என்னன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு நம்ம அடுத்தடுத்து என்ன விஷயம் சொல்ல போகிறோம், என்ன விஷயம் இப்போ செப்டம்பர் மாதம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா நான் வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன். ஆனால் ஒன்றுங்க, இந்த நாம் தமிழர் கட்சி ஆட்களுக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன். ஏன்னா என்னை வளர்த்து விட்றீங்க பார்த்தீங்களா, அதுவே வந்து எனக்கு வந்து பெருமையாக தான் இருக்குது. என்னென்னா இப்போ சில பேர்லாம் ரொம்ப அழகாக இருப்பான், அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவு இருக்காது. ரொம்ப அழகாக இருப்பான், அறிவு, ஆனால் அவனை நல்லா வந்து அவன் அழகாக இருக்கான்டா அப்படின்னு சொல்லி வளர்த்துடுற ஒரு கூட்டம் இருக்குது. அழகு நல்லா இதாக இருக்கான். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நம்ம ஒரு நார்மலாக நம்ம எப்பவுமே இப்போ நம்ம ஆளு எப்படி இருப்பான் அது மாதிரி தான். மேக்கப்லாம் இல்லை, எதுவும்லாம் இல்லை. இது க்ரீன் ஸ்க்ரீன்னு சும்மா ஒரு துணி, சரியா, முன்னாடி ஒரு ஸ்டாண்டு, ஒரு 11 ரூபா மதிப்புள்ள ஒரு சாம்சங் ஃபோன், அதை வச்சு தான் பேச ஆரம்பிச்சிருந்து. அப்போ அந்த குவாலிட்டி தான் நம்ம கொடுக்க முடியும். நம்ம ஒன்றும் கேமரா போட்டு சில மாதிரி வித்தையை காமிச்செல்லாம் பேச முடியாது, சரியா. அப்போது நம்மளே வளர்த்துட்றீங்க பாருங்கள். நம்மளை வளர்த்துறனால தான் இந்த யூடியூப் போட்டோஸ் போட்ட நாதாரிகளுக்கு, அப்புறம் இந்த அவன் பேர் என்னது, இந்த அண்டாவேலு, அப்புறம் இந்த ரூட்ஸ் தமிழ், இந்த கும்பலுக்கெல்லாம் இருக்குல்ல, இந்த திராவிட கும்பல், ஆரிய கும்பலுக்கெல்லாம் பதில் கொடுக்க முடியாது. அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற கூட்டி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரி, ஃபஸ்ட்டு கண்டனுக்குள்ளே போயிடலாம். முதல்ல இது எப்போ நடக்குது அப்படின்னா, விஜயலட்சுமி வந்து வர்றாங்க பிப்ரவரி 2023. அதுக்கப்புறம் திருப்பி வந்து அண்ணன் சீமான் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை இந்த ஒரு இதை பாருங்கள்.
சீமான் மீது கொடுத்த புகார் வாபஸ் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2025 அப்போ வந்து 1வது மாதம் நினைக்கிறேன். ஆமாம், அப்போ வந்து அவங்க வாபஸ் வாங்கிட்டு போகிறாங்கல்ல. அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய வழக்கை வந்து குவாஸ் பண்ணும், இந்த வழக்கை வந்து விஜயலட்சுமி வாபஸ் வாங்கிட்டு போயிடுச்சு, இது வந்து குவாஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. எப்போ போகிறாரு அப்படின்னா பிப்ரவரி 17ஆம் தேதி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் போகிறாரு. அன்னைக்கே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிச்சுட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம தான் குவாஸ் பண்ணுறோம், இவங்க வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க, நம்ம தான் குவாஸ் பண்ணுறோம். ஆனால் சென்னையில் கூட உயர்நீதிமன்ற நீதியரசர் ஒன் சைடு தீர்ப்பு நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருப்போம், ஒன் சைடாகவே போயிட்டுருக்கியா தீர்ப்பு, ரெண்டு பக்கம் விசாரித்து தீர்ப்பு வரல அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல. அதில் சொல்கிறாருப்பாங்க, சீமானின் முதல் மனைவி விஜயலட்சுமியா தனக்கு எதிராக நடிகை கொடுத்த புகாரை தள்ளுபடி செய்ய கோரி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம். இவர் தான் மனு அதை வந்து வழக்கை குவாஸ் பண்ண அப்படின்னு சொன்னால் சீமானை போட்டார்ல வழக்கு குவாஸ் பண்ண, அதை வந்து தள்ளுபடி பண்ணிவிட்டு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானின் முதல் மனைவி விஜயலட்சுமியா என உயர்நீதிமன்றம் கேள்வி. விஜயலட்சுமி புகாரில் பதிவாகியுள்ள வழக்கில் விசாரணை 12 வாரங்களுக்குள் முடித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி 12 வாரத்துக்குள்ளே உடனே அறிக்கை தாக்கல் செஞ்சிடணும். அது வந்து 15 வருஷமாக நடக்குமா வருமா, 11 கம்ப்ளைண்ட் கொடுக்குமா, 12 வாபஸ் ஆகுமா, திருப்பி 23 கம்ப்ளைண்ட் கொடுக்குமா, 24 வாபஸ் ஆகுமா, அது வந்து திருப்பி 12 வாரத்துக்குள்ளே 3 மாதத்துக்குள்ளே முழு ஃபுல்லாக வழக்கை வந்து விசாரித்து அறிக்கை தாக்கல் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு கொடுக்குறார் நீதியரசர் இளந்திரையன். அதை தொடர்ந்து வந்து அவர் கேள்வி கேட்கிறார், 2008ஆம் ஆண்டு மதுரை கோயில் சீமான் விஜயலட்சுமி மாலை மாற்றி கொண்டார்கள், மாலை மாற்றி கொண்டார்களாம், ஆதாரம் வந்து நீதிமன்றத்துக்கு வந்துருச்சான். எந்த ஆதாரம் விஜயலட்சுமி கொடுத்துச்சா அப்படின்னு தெரில, அது கொடுக்குற ஆதாரமெல்லாம் ஃபேக்கு தான். அப்புறம் 2008ஆம் ஆண்டு முதல் பல முறை கட்டாயப்படுத்தி விஜயலட்சுமியுடன் சீமான் தொடர்பு வைத்திருந்தார். கட்டாயப்படுத்திட்டாராம். இப்போது கல்யாணம் பண்ணுறது வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா மதுரையில், அப்புறம் 2008 வந்து கட்டாயப்படுத்தி விட்டாராம். கன்செக்சுவல் செக்ஸ் கிடையாது, கட்டாயப்படுத்தி வச்சு விட்டார் அப்படின்னு இது வந்து இது ஒரு தீர்ப்புன்னு சொல்லி 12 வாரத்துக்குள்ளே கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்களை வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வர்றாரு. பிப்ரவரி 8ஆம் தேதி வந்து சீமானை வந்து வர்றார். இதான் அந்த சினாரியோ. ஃபஸ்ட்டு இதை வந்து புரிஞ்சுங்க, சரியா? இப்போ விஜயலட்சுமி வழக்கு வந்து வாபஸ் ஆகணும், நம்ம வந்து அதை குவாஸ் பண்ண கொடுக்கும்போது நீதியரசர் வந்து 12 வாரத்துக்குள்ளே விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சீமான் பிப்ரவரி 12ஆம் தேதி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஆஜராகிறாரு. அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே சென்னையில் தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி டெல்லியில் இருக்க உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. எப்போ போகிறாங்க அப்படின்னா மார்ச் 3ஆம் தேதி போகிறாங்க. அப்போ மார்ச் 3ஆம் தேதி ஜஸ்டிஸ் நாகரத்னம்மா என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, இவர் சொன்னார்ல 12 வாரத்துக்குள்ளே விசாரித்து கொடுக்கணும், சீமானின் முதல் மனைவி விஜயலட்சுமியா சீமானுக்கு உங்களுக்கு கட்டாயப்படுத்தி விட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் தீர்ப்பு கொடுத்தார்ல 12 வாரங்க. அது வந்து இடைக்கால தடை, புரியுதா? இதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். இதான் இடைக்கால தடை வந்து விதிக்குது டெல்லியில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம். அப்போ வந்து அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை மூலியமாக வந்து பார்த்துங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொன்னதை வச்சுக்கிட்டு இந்த யூடியூப்பில் பேசுகிறாங்கன்னா அந்த யூடியூப் அல்லக்கையெல்லாம் சீமானும் விஜயலட்சுமிகிட்ட வந்து இதாகிட்டார், படுத்துட்டார், காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லி மண்டிக்கிட்டார், அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அப்போ பொய் செய்தி வந்து பரப்புனாங்க. அப்போ விஜயலட்சுமி வந்து ஒரு வீடியோ போட்டுச்சு, இதுக்கு மேலே நான் சீமானை வந்து ஏற்று போராட போகிறதில்ல, அப்போ கூட வந்து வீரலட்சுமி நான் ஏற்று போராட போகிறேன் வள்ளுவர் கோட்டத்தில் அப்படி இப்படின்னு உடனே ஒரு ஆடியோ பதிவுலாம் போட்டு இதை பாருங்கள், நான் இதுக்கு மேலே சீமானை நான் வந்து விமர்சிக்க போகிறதில்ல, ஆச்சா ஓச்சா அவ்வளோதான், எனக்கு வந்து நீதி கிடைக்காது, டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் எனக்கு வந்து இப்படி தீர்ப்பு வந்துருச்சு, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படின்னு அதை அப்படியே வந்து அழுதுச்சு. சரி, அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, விஜயலட்சுமிக்கு வந்து டைம் 2 மாதம் உனக்கு டைம் அப்படின்னு சொல்லி டைம் கொடுத்துருந்தாங்க. திருப்பி அந்த வழக்கு வந்து மே 3ஆம் தேதி 2025 விசாரணைக்கு வருது. அப்போ நம்மளுக பல வரலாறு எடுத்து வைக்கிறாங்க விஜயலட்சுமியோட வரலாறு. ஏன்னா விஜயலட்சுமி வந்து சுஜன் லோகேஷ், ஜக்கேஷ், ரவிக்குமார், ரவிபிரகாஷ், அப்புறம் இன்னொரு ஒரு கன்னட நடிகன், அப்புறம் அங்கே வேலை பார்த்த ஒரு கூட அவனுக்கு உதவியாக இருந்த ஒருத்தர் அப்படின்னு பல ஆண்களோட தொடர்பான்னு சொல்லி ஜஸ்டிஸ் நாகரத்னாமே வந்து திணறிட்டாங்களாம். என்னடா அது என்னுடைய கணவர்னு சொல்லி ஜக்கேஷ் சொல்லிகிட்டு இருக்குது. சரி, தொடர்பு வந்து 2008 2009 தான், 7 முறை கழுக்களிப்பு, என்ன வாய்ப்பே இல்லையே. அவங்க ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிட்டாங்க. இது அவங்க வந்து ஆரம்பத்தில் பழகி இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் பிடிக்கல, 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அரசியல் ரீதியாக வந்து இது விஜயலட்சுமி வந்து எல்லாத்துலேயும் பணம் கேட்டு மிரட்டி பணத்துக்காக தான் இந்த வேலை பார்க்குது அப்படிங்கிறத அந்த அம்மா வந்து 3 மே 2025 சொல்லிட்டாங்க. அதான் வந்து அந்த 3 மே வந்து 2025 மே மாதம் அவங்க கொடுத்த தீர்ப்பு. இப்போ அதை தொடர்ந்து திருப்பி அடுத்த வாய்தா எப்போ வருதுன்னா ஜூலை 21ஆம் தேதி வருது. உடனே ஜூலை 21ஆம் தேதி வந்து திடீர்னு வந்து பரத்வாஜ் அப்படிங்கிற வழக்கறிஞரை வந்து விஜயலட்சுமிக்கு வந்து ஆஜராயிட்டார். உடனே இவங்க எப்படி பரப்புறாங்க அப்படின்னா, விஜயலட்சுமி நேராக போய் டெல்லிக்கு போயிட்டாங்களா விஜயலட்சுமி. அப்படி போய் வந்து ஜஸ்டிஸ் நாகநாதன் மட்டும் வந்து சொல்லிட்டாங்களாமா, சீமான் வந்து என்னை 7 முறை கருக்கழிச்சிட்டாரு, எனக்கு வந்து நீதி வேணும், நிதி வேண்டாம். எப்படி சீமான் வந்து நிதி தரேங்கிறாராம், விஜயலட்சுமி வந்து நிதியே வேண்டாம், எனக்கு வந்து நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லி விஜயலட்சுமி சொல்லிட்டாங்களாமா. உடனே ஜஸ்டிஸ் நாகரத்னமா சரிம்மா இன்னும் 2 வாரத்துக்குள்ளே உனக்கு டைம் சீமானுக்கு அப்படின்னு இவங்க பொய் செய்தி பரப்புனாங்க. அப்போ நம்ம தான் அந்த வீடியோ போட்டு அந்த வீடியோவில் அந்த அம்மா சொல்கிறது வேறையாக இருக்கும், அதே வீடியோ போட்டு இந்த யூடியூப் போட்டு மானங்கட்டவனாக இருக்கட்டும் அந்த அதர்மம் பண்ண இந்த கும்பலாம் பரப்புனாங்க. அப்போ நம்ம தான் இப்போ அதில் பார்த்துட்டு சொல்லியிருந்தோம், இந்த பரத்வாஜ் தான் கதறி இருக்காப்புல போய் வக்கீல். அந்த அம்மா தெளிவாக சொல்கிறாங்க, உனக்கு வந்து 2 மாதம் டைம் கொடுத்து மே 3 வந்து வாய்தா போட்டான், ஏன் வாய்தா குறல, நீ இப்போ திடீர்னு வந்துட்டு நான் தீர்ப்பு கொடுக்க போகிறேன், திடீர்னு வந்துட்டு நீ 2 மாதம் டைம் கொடுங்குற, நான் வந்து அஃபிடவிட் தாக்கல் பண்ணுறேங்கிற அப்படின்னு சொல்லி பரத்வாஜ் தான் போட்டு பொழந்தாங்க. அப்போயே வந்து சொல்கிறாங்க விஜயலட்சுமிக்கு என்ன பிரச்சனை, விஜயலட்சுமி வேறு ஆண்களோட எதுவும் தொடர்பு இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் வந்து விஜயலட்சுமி யாரோட கல்யாணம் பண்ணி இன்னும் இதாக இருக்கிறாங்களா, சீமான் வந்து இப்படி கல்யாணம் பண்ணி இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருக்கிறாங்க. அப்போ பரத்வாஜ் வந்து இல்லைம்மா இல்லைம்மா நாங்கள் வந்து அஃபிடவிட் தாக்கல் பண்ணுறோம், எங்கள் சைடு என்ன ப்ராப்பராக நாங்கள் அஃபிடவிட் தாக்கல் செய்யணும்னு சொல்லி தான் 2 மாதம் டைம் கேட்டது. அதை தொடர்ந்து செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி வாய்தா வந்து இருக்குது. சரியா? அப்போது செப்டம்பர் 9ஆம் தேதி இருக்கிறதா தள்ளி போகுது. தள்ளி போய் இப்போ வெள்ளிக்கிழமை வரப்போகுது செப்டம்பர் 12ஆம் தேதி. இப்போ இந்த செப்டம்பர் 12ஆம் தேதி வருதுல்ல, உடனே அதை வச்சுக்கிட்டு இவங்க எப்பயும் போல் வந்து சீமான் அவர்களுக்கு வந்து 6 வருஷம் சிறை, சீமான் வந்து ஜெயிலுக்கு போக போகிறாரு. இதான் இந்த வழக்கில் முழுக்க முழுக்க விஜய் அவங்க கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? இப்போ இந்த இவர் வேணால் சீமான முதல் மனைவியா அப்படிங்களா? அப்படி பார்க்கும்போது கல்யாணத்துக்கு முன்னாடி பல பேர்த்தோட கன்ஸ்ட்ரக்ஷன் செக்ஸ் தான். அது பிடிச்சி ஏதோ கண்டிப்பாக பிடிச்சி நீ வந்து படுத்தே ஆகணும். ஐயோ அது கேவலமாக இருக்குது. இதுதான் சீமானை வீழ்த்துறதுக்கு திராவிடத்தோட கடைசி நம்பிக்கை. அது இங்கே தான் நம்மளுக்கு பேச ஒரு மாதிரி இருக்கும். ஜஸ்டிஸ் அம்மாலாம் வந்து போட்டு நார் அடிச்சிடுவாங்க. சரி, அப்போ ஒரே ஒரு கேள்வி மட்டும் ஜஸ்டிஸ் நாரதம்மா கேட்கணும். கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. சரி, சீமான் தானே உங்களுடைய கணவர்னு நீங்கள் சொல்கிறீங்க, கல்யாணம் ஆயிடுச்சுல, அதுக்கு வந்து என்ன சாட்சி? சாட்சியை கூட்டிகிட்டு வா. மாலை மாற்றுனீங்களா அதை ஃபோட்டோ கொண்டா. அப்போது ஒரு ஃபேக் வீடியோ வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் பேரை கெடுக்கணும். சரி, சீமானை வந்து 2013 கல்யாணம் பண்ண தெரியாதா? எல்லாமே பொய் பிராடு. எத்தனை தடவை அந்த கேள்வி கேட்டாலும் சரி திருப்பி திருப்பி இதை வச்சே தான் அழுகும். ஆனால் திருப்பி இப்போ செப்டம்பர் 12ஆம் தேதி இப்போ வரும்போது என்னென்னா, விஜயலட்சுமி தான் வழக்கை துரிதமாக நடத்தணும்னு சொல்லிச்சான். சீமான் வந்து வழக்கை தள்ளி போட்டாச்சா. சீமான் தாண்டா காசு பண்ண சொல்கிறாரு, சீமானுக்கு ஆதரவாக தாண்டா நீதி வரும், சீமானுக்கு தான் இது வந்து வரப்போகுது, ஆதரவாக இது வரப்போகுது, இந்த வழக்கு காசாக போகுது, விஜயலட்சுமி சிறைக்கு போக போகுது, விஜயலட்சுமி தூக்கி சிறைக்கு போக போகிறாங்க. ஏன்னா தொடர்ந்து ஒரு அரசியல்வாதி மேலே வந்து ஆபாசமாக அச்சுறுத்தல் பண்ணுறது விஜயலட்சுமி தான். பல நடிகர்களை என்னை கற்பழிச்சிட்டார், ஏமாத்துறேன்னு சொல்லி பேசி விக்டிம் ப்ளே பண்ணி பணம் பறிக்கிறது. இது வந்து ஃபோர்ஜரியில் வந்து உள்ளே போக போகுது. விஜயலட்சுமி ஃபோர்ஜரி கேஸில் உள்ளே போக போகுது. அந்த ஃபோர்ஜரி கேஸை எடுத்து வச்சுக்கிட்டு அண்ணன் சீமான் பேரை கெடுக்கணும். ஏன்னா யூடியூப்பில் அப்படி தாங்க, பணம் அதிகமாக வரணுமா சீமானை திட்டு, சீமான படத்தை அசிங்கமாக வை, சீமானா இது பண்ணு. உண்மை செய்தி எவனுமே சொல்ல மாட்டான். உண்மையில் நடந்தது வேறு ஒன்றா இருக்கும், ஆனால் அது சொல்லவே மாட்டான். நம்ம சாட்டை என்ன கொஞ்சம் சொல்லிட்டு இருப்பார், அவ்வளோதான். வேறு எவனும் பேச மாட்டான். தென்னக விஷ்ணு பேசுவாரா? ஆமாம், தென்னக விஷ்ணு பேசுவார், நம்ம பேசுவோம், அவ்வளோ. வேறு எவனும் பேச மாட்டான். எல்லாம் பொய்யாவது புறாடு. மக்களுக்கே தெரிஞ்சிருச்சு. சீமான தமிழ்நாட்டை தமிழ் ஆளுங்கும்போது திராவிடனுக்கு எரியுது, அவன் தான் அந்த வேலையை பார்க்குறான். விஜயலட்சுமி அவங்களுக்கு கையாள், விஜயலட்சுமி ஒரு அந்த வார்த்தையை சொல்லிடுவாங்க. விஜயலட்சுமியை அழுது நாடகம் போட்டு என்னென்னமோ பண்ணுது. சிறைக்கு போகிறது உறுதி. இந்த 12ஆம் தேதி வரட்டும், அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் வந்து பேசுகிறேன். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.